மாட்டுகளை கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டு வாங்கண்ணே. 3 செட்டு அண்ணே, 4 செட்டுலயும் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் சீக்கிரம் மாட்டுகளை புடிச்சுக்கிட்டு வாங்க. ஏன்னா எல்லாரும் அடுத்தடுத்து வேலை இருக்கு. இன்னைக்கு முகூர்த்த நாள், எல்லாம் தேவைகளுக்கு போகணும்னு அவசரப்படுறாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
ரோட்ல நிக்கிறாள் பார்த்து நில்லு. அந்த ஓடிட்டாங்க. இனி எங்க வண்டி எடுத்து விட்டாங்க? பெரிய மாடு ஃபர்ஸ்டா அது? கேட்டுக்க, இது பெரிய மாடு ஃபர்ஸ்டா?
யூடியூப் சேனல் எல்லாரும் இருக்கிறாங்களே, பரிசு வாங்குறவங்க மேல வாங்க, பரிசு வாங்குறவங்க மேல வாங்க. வாங்க ஈச்சங்குடியார நடங்க.
தம்பி இங்க பாருங்க.
இந்த நிக்கிறா. ரைட். 13வது வார்டு பேரூராட்சி கவுன்சிலர் வடக்கு நாட்டாணிக்கோட்டை அருமையன்னார் பி என் பானா நீலகண்டன் அவர்களின் சார்பாக வடக்கு நாட்டாணிக்கோட்டை கிராமத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கோப்பை வெற்றி கோப்பையினை சூர்யா பிரதர்ஸ் வடக்கு நாட்டாணிக்கோட்டை யுவராஜ் பிரதர்ஸ். அடுத்து எல்கை பரிசு கே அகரன் கார்த்திக் அவர்கள் வழங்குகிற செல்போன். அகரன் கார்த்திக் அவர்கள் கழனிவாசல் சாரதி
சாரதி
எல்கை பரிசு சாரதிக்கு ஒரு செல்போன் ஒண்ணு.
அடுத்த இரண்டாவது பரிசு 12,005 திரு MS Hari Senthil அவர்களும் வடக்கு நாட்டாணிக்கோட்டை NKT cricket club அதனை பெருமையோடு பெறுவது நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், தஞ்சை அம்மன் பேட்டை உஷா ராணி நினைவாக மனோகரன் மாட்ட கொண்டாங்க. விளக்கு வெட்டிக்காடு அண்ணே மாடு புடிச்சார முடியலனாலும் பரிசையாவது வாங்க. விளக்கு வெட்டிக்காடு ரெண்டாவது மாட்டுக்கு யாரு பரிசு வாங்குறா? பாலசுந்தரனே ஓட்ட மாட்டுக்கு வாங்க தலைவரே.
நிப்பாட்டு சம்பூரா நிப்பாட்டி போகாதே.
கொஞ்சம் கொஞ்சம் போக்குவரத்து கிடையாது இல்லாம பஸ்ஸை விட்டுருங்க. மாட்டை உள்ள இடது பக்கமா பிடிங்க.
ஏய் பாப்பா அங்கிட்டு என்ன பள்ளத்துல விழுந்துருவியா? பாலாஜி கொஞ்சம் உள்ள போயிரு. பாலாஜி நில்லு நில்லு.
அண்ணே ஆரன் மட்டும் அடிச்சிடாதீங்க. சம்பூர்ணா பஸ்காரர் ஆரன் மட்டும் அடிக்காதீங்க, எங்க மாட்டுகளுக்கு ஆகாது.
பைக்கு தம்பி வாடா தம்பி.
மேல ஏறுங்க, அண்ணன் கொடுங்க.
மாடு
அடுத்து மூன்றாவது பரிசு 10,005 திருச்சிற்றம்பலம் வடக்கு நாட்டாணி கோட்டை நீவி அம்மன் ரெசிடென்சி அபார்ட்மெண்ட்ஸ் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது அறந்தாங்கி MSR Thottichiyambal மேல வாங்க.
இப்படி இப்படியே வந்துடலாம்.
அடுத்த நான்காவது பரிசு 5005
எங்கடா சூரியே?
Delta agro service centre Peravurani D agri Renagana Neelakandan அவர்களும் professional courier KN Neelakandan DPC அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். TN 49 king tiger நினைவாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்ஸ் மாவடுகுறிச்சி முத்துக்குமார் மேல வாங்க.
வாங்கியாச்சா?
நாலாவது பரிசு வாங்கிக்க.
இங்க பாரியா தம்பி. தம்பி
அடுத்த கொடி பரிசு 1001 வடக்கு நாட்டாணிக்கோட்டை CK மூர்த்தி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நீங்க
அப்ப அதையும் வாங்கிட்டு போயிடுறா.
சரி, நிப்போ. சிறிய மாட்டிற்கான முதல் பரிசு 12,005 நமது மாவட்ட சங்க சட்ட ஆலோசகர், தெற்கு மாவட்ட சங்க சட்ட ஆலோசகர், திராவிட முன்னேற்ற கழக இளைஞர் அணி அமைப்பாளர் முடப்புளிக்காடு திரு பிரவீன் ஆனந்தன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
அவ போயிட்டாப்ல போயிட்டாப்ல.
அதனை பெருமையோடு பெறுவது அறந்தாங்கி MSR Thottichi Ambal Vairivayal Veeramuni ஆண்டவர் மாட்ட கொண்டாங்க.
தம்பி இங்க பாரியா.
இல்லடா பாலா,
டிக்கெட்டை விடு.
நீங்க வாங்க வாங்க. வெற்றி கோப்பையினை சூர்யா பிரதர்ஸ் நாட்டாணிக்கோட்டை வடக்கு யுவராஜ் பிரதர்ஸ் தில்லாநாடு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
கோப்பை
கழனிவாசல் கே அகரன் கார்த்திக் அவர்கள்.
எல்லாத்துக்குமே குண்டு மாலை போயிருச்சுப்பா, எதுக்குமே பெண்டிங் இல்ல, எல்லாருக்கும் கொடுத்தாச்சுப்பா, கம்ப்ளீட் போயிருச்சு. கேளுங்க, என்ன கொடுத்துருக்கீங்க? செல்போனு எல்லாமே கொடுத்தாச்சு, கோப்பையெல்லாம் கொடுத்தாச்சு.
அடுத்து இரண்டாம் பரிசு 10,005 ஒப்பந்தக்காரர் VK Neelakandan அவர்களும் SKM Sabarinathan SKM எங்குப்பேட்டர் வடக்கு நாட்டாணிக்கோட்டை. அதனை பெருமையோடு பெறுவது ரத்னக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் பட்டாங்காடு RC Thulasiraman brothers மேல வாங்க. அடுத்த மூன்றாம் பரிசு 8,005 திருமுருகன் மினிபாலா விழா அரங்கம் பேராவூரணி திரு என் பாலமுருகன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது மாவட்ட குறிச்சி.
இந்த தள்ளி தள்ளி.
அடுத்த நான்காவது பரிசு 4,005 வடக்கு நாட்டாணிக்கோட்டை இளந்தென்றல் கபாடி குழு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாவட்ட குறிச்சி அனுசூர்யா பிரதர்ஸ் மேல வாங்க. கொடுங்க, இதுல என்ன இருக்கு? கௌரவத்துக்கு யார் பரிசு வாங்கலாம்? மாவட்ட குறிச்சி அனுசூர்யா பிரதர்ஸ் யாரு பரிசு வாங்குறா? KPR finance.
என்னது கமிட்டில இருந்து சொல்லுங்க.
வா வேமா மேல ஓடியா. விழா கமிட்டியாளர்கள் எல்லாருமே மேடைக்கு வந்திருக்க. உங்க கையால ஆளுக்கு ஒரு பரிசா கொடுங்க. இங்கிட்டு வாங்க தம்பி, இப்படி வாங்கயா, இப்படி வந்துருங்க, அப்படி வாங்க. ரைட்டு, கொடி வாங்கியாச்சா? கொடி பரிசு 1005 அப்பு பிரதர்ஸ் வடக்கு நாட்டாணி கோட்டை.
ஏய் வெத்தலை பாக்கு எடுத்துக்க.
சிறிய மாட்டிற்கான கொடி பரிசு.
இந்த அந்த பையதான் ஏறான் வாங்குறாரு.
யாருக்கு இருக்கா?
தம்பி இங்கிட்டு பாரியா.
சரவண. ஆமா, கதுமணி.
இந்த ராலியை நிப்பாட்ட சொன்னா கேமா கிளாரிட்டியா இருக்கு.
அடுத்து பூஞ்சிட்டு மாடு 2 செட்டுலயும் முதல் மாடு வாங்க. முதல் சுற்றுல சோழனார் வயலும், ரெண்டாவது சுற்றுல பட்டமுடையான் சுண்ணாம்பு போர் மேல வாங்க. ரெண்டு மாட்டின் உரிமையாளர் மேல வாங்க. விழா கமிட்டியாளர் எல்லாரும் இங்க வாங்கப்பா. வெல்போர் அசோசியேஷன் நீங்க வாங்க.
அண்ணே பட்டமுடையான் அண்ணே சின்ன அண்ணே பூஞ்சிட்டுல ரெண்டு செட்டு மாடு பட்டமுடையான் கொஞ்சம் வாங்கினே. பரிசு கொடுக்குறோம்னே. கவர் ஒன்னா இருக்கு, ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா ஒண்ணா வாங்கிட்டு போயிடலாம். அண்ணே பட்டமுடையான் அண்ணே சுண்ணாம்பூர் பட்டமுடையான் அண்ணே பட்டமுடையான் சுண்ணாம்பூர் கொஞ்சம் வானே, வேகமா வானே. பட்டமுடையான் இங்கிட்டு வாங்க தம்பி, இந்த பக்கம் வாங்க. அப்படியே சேர்ந்து வாங்கிக்கோங்க. ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கோங்க. அப்படி பரிசு ஒன்னா இருக்கு, ரெண்டு பேரும் பிரிச்சுக்கோங்க. சோழனார் சிமிதரனும் பட்டமுடையானும் பிரிச்சுக்கோங்க. அண்ணே இந்த கப்பு கொடுக்கணும், சீட்டு கொடுக்கல.
சீட்டை எடுத்துட்டு போயா.
பட்டமுடையான கப்பு சோழனார் பிரிச்சுக்கோங்க.
ஐயா திரும்பிக்கங்க ஐயா.
கப்பு வாங்கிட்டு போ. அண்ணே கப்பு கொடுக்கணே. கப்பு கொடுக்கறது யாருப்பா? Surya brother, Yuvaraj brother, Thillangadu.
முதல்ல அவர் எடுத்தாரு, இவரை எடுக்க சொல்லுங்க. போன எவ்வளோ இருக்கிறா வாங்கினியா?
யாராலும் ஒரு ஆள் வச்சுட்டு ஒரு ஆள் காசு கொடுத்துருங்க.
அதுல அமௌண்ட் எவ்வளோ பார்த்து அப்படி வாங்கிக்கங்க.
முத்துக்குமார், முத்துக்குமார்
ஏய் பின்னாடி தான் நிற்கிறாங்க.
அந்த போன் ரேட் என்ன?
1500 ரூபா.
யார் கணேசனா?
இந்த 500 ரூபா கொடுத்துருங்க அவருக்கு பாக்கி.
ஏய்
விக்கி, விக்கி பாத்துக்கங்க.
அதான் பேசிட்டாங்களா?
அடுத்தது இரண்டாவது பரிசு 5005 திரு இன்ஜினியர் ACC Raja BE ME அவர்களும் திராவிட முன்னேற்ற கழக 12வது வார்டு செயலாளர் வடக்கு நாட்டாணிக்கோட்டை வாங்க. முதல் சுற்றுல களிமேடு ஐயனார், இரண்டாவது சுற்றுல தில்லாங்காடு பாடுவான் கொள்ளை. ரெண்டு மாட்டின் உரிமையாளர் மேல வாங்க. களிமேடுக்கு யார் பரிசு வாங்குறா? ரைட்டு, தில்லாங்காடு பாடுவான் கொள்ளை. தில்லாங்காடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். அண்ணே வெயில் இங்க நிக்க முடியல. நாகராஜ மாமா ஏதாவது பண்ணுங்க, ஆளுகளை அனுப்புங்க வேமா. பாலாஜி இருந்தாலும் வாப்பா பைக் எடுத்துக்கிட்டு.
என்ன கிடைக்கல?
அண்ணே பாடுவாங்கள நாகராஜ் அண்ணே, வெளிவர பாலாஜி யாரா இருந்தாலும் விழாமணிக்கு வாங்கப்பா.
இங்க போட்டுக்கங்க. கதவை பூட்டி இருக்கு, திறந்துட்டு மோடத்துல ஈத்தநட்டை கைவிட்டு போட்டு எடுத்துக்கங்க.
தில்லாங்காடு பாடுவாங்க.
ஆளே காணு.
நீங்களே கையோட பிரிச்சு கொடுத்துருங்கப்பா.
அடுத்த மூன்றாவது பரிசு 4005 அபிராமி மளிகை கடை பேராவூரணி வாங்க.
அந்த விழுந்தார்ல
முதல் சுற்றுல கே பள்ளத்தி வயல் பிரார்த்தினி வாங்க. இரண்டாவது சுற்றுல தென்னங்குடி அறந்தாங்கி TRS Arun மேல வாங்க. அதை நீங்க உங்க பொறுப்புல கவர் வச்சு வச்சுக்கோங்க. பள்ளத்தி வயலுக்கு தில்லாங்கா இதுக்கு அறந்தாங்கி தென்னங்குடிக்கு ரைட்டு. ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. பரிசு வைங்க.
நான் திரும்பிக்கிறேன். என்ன
முடிஞ்சா? அடுத்த நான்காவது பரிசு 3005 திரு ASM Abirami நினைவாக AS Murugesan நாட்டாணிகோட்டை.
வாங்கி இதுக்கு கூட பிரயோஜனம்.
முதல் செட்டுல வடக்கு நாட்டாணிகோட்டை வாங்க நந்தினி நல்லாட்சியுடன். இரண்டாவது சுற்றுல மயிலாடுதுறை மாவட்டம் காட்டுச்சேரி மலேசியா பிரதர் வாங்க தலைவர்.
மயிலாடுதுறை.
உங்க வடக்கு நாட்டாணிகோட்டை இந்த வர்றாங்க மயிலாடுதுறை.
இப்படி வாங்க பிரதர். ரைட், அப்படி ரெண்டு பேரும் கொடுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குங்க.
அப்படி தட்டை பிடிங்க, சும்மா பிடிங்க, அவ்வளவுதான்.
பாலாஜி
ரைட்டு, சந்தோஷம்.
அடுத்த ஐந்தாவது பரிசாக சிறப்பு பரிசினை விழா கமிட்டி வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அண்ணே ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கோங்க.
பிரிச்சுக்கங்க. முதல் சுற்றுல செருபாலக்காடு கல்லுக்காளியம்மன் வாங்க. இரண்டாவது சுற்றுல மாவட்டக்குறிச்சி. ரெண்டு மாட்டின் உரிமையாளர் வாங்க கமிட்டியாளர்கள். நீங்க யாருக்கு வாங்குறீங்க? மாவட்டக்குறிச்சி கௌரவத்துக்கு. செருபாலக்காடு, செருபாலக்காட்டுக்கு யார் பரிசு வாங்குறா? ஐயா வாங்க, இருங்க, அந்த ஐயா வந்துடட்டும்.
ஐயா எங்கிட்டால வாங்க. இப்படி வாங்க. புடிச்சு ஏத்தி விடுடா. அவர் புடிச்சு ஏத்தி விடுறா. ஏய் மாப்ள ஓடி வச்சுலையா, வெயில் நிக்க முடியலையா? அங்கிட்டு வாங்கய்யா.
அண்ணே பரிசு ஒன்னா இருக்கு.
அதை வாங்கி ரெண்டையும் பிரிச்சு எடுத்துங்க. ரெண்டையும் சேர்ந்து பிடிங்க.
அண்ணே கவர்ல ஒன்னா இருக்கு, பிரிச்சு எடுத்துங்க.
அப்படியே இல்லை, ரெண்டையும் சேர்ந்து வாங்குற மாதிரி எடுங்க.
வாங்க வாங்க.
அடுத்து கொடி பரிசு 1001 MN Manikandan நீவி டிராவல்ஸ் வடக்கு நாட்டாணிக்கோட்டை. ரெண்டு செட்டுலயும் வாங்க, கொடி பரிசு வாங்கிக்கோங்க. இளையராஜா ஆரணும் ரெண்டு பேர் வாங்க, கொடி பரிசு வாங்க. இளையராஜா அருணனுக்கு யார் கொடி பரிசு வாங்குறா? பூஞ்சிட்டு மாடு கொடி பரிசு யாருக்கு வேணும்? சாரதி வாங்கிக்கிறீங்களா இல்லையா?
வாங்க வாங்க.
அவர் இல்ல நேரா வந்துட்டு இருக்காரு அப்படியே.
சரி அண்ணா வாங்க போ.
அவர் எதுவுமே ரியாக்ஷனுமே இல்லை, கீழே போட்டு வர்றது பதட்டம் எதுவுமே இல்லை, அழகா நேரா பூந்து போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
பூஞ்சோட்டு மாட்டில் முதல் பரிசு 6500 ரூபாய் வழங்கும் தோழர் நந்தன், காவலர் கணேஷ்குமார் PSC BEd நாட்டணி உடக்க அவர்களை விழாமடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே நாகராஜ் அண்ணே, பாலாஜி வேண்டாம்னா சொல்லுங்க, நாங்க வாங்கி வச்சுக்கிறோம்.
நான் பணம்லாம் எடுத்துட்டேன், வேணாட்டி போவாங்க, நான் வாங்கிக்கிறேன்.
ஆமா, இது எவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு கிடக்குறது? அண்ணே தோழர் நந்தன் அவர்களையும் காவண்ணா கணேஷ்குமார் அவர்களையும் விழாமடைக்குமாறு உங்கள் அன்போடு அழைக்கின்றோம். வடக்கு நாட்டாணிக்கோட்டை தோழர் நந்தன் அவர்களையும் காவண்ணா கணேஷ்குமார் அவர்களையும் விழாமடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ரேக்லா சங்க தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் வேமையன் அவர்களுக்கு நாட்டாணிக்கோட்டை கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
அடுத்து இளையராஜா. தம்பி அப்படியே இளையராஜா, இளையராஜா போடு போடு பேரை சொல்லு. இளையராஜா பொறுப்பு இதில் இருக்கேன்.
கழனிவாசல் அண்ணன் இளையராஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
விளம்பரம் விளம்பரம் விளம்பரம். கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
அண்ணே சின்ன மாட்டுல அழகுநாயபுரம் சில்லாங்காடு மாட்டு உரிமையாளர் விழாமடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தஞ்சை தெற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் அண்ணன் புவனேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஏ மைக்ல பேசுறவருக்கு போடு.
வர்ணனையாளர் அண்ணன் குட்டியப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இங்கிட்டு பாருங்க
வாகன உதவி செய்த அன்பு தம்பி கவி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே, அப்படியே அவருக்கு
சோழக்காடு திரு சின்னத்துறை அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது வடக்கு நாட்டாணிக்கோட்டை கிராமத்தின் சார்பாக. வாகன உதவி மைக் செட்டுக்காரன் மேல வாங்கின.
ஏ முகிலே,
கோவில் போடுங்க. வடக்கு நாட்டாணிக்கோட்டை மைக் செட் அன்பளிப்பு அளித்திருக்கிறார் திரு ஆடியோஸ் நிறுவனத்தாருக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
வேலை பார்த்ததெல்லாம் ஒரு ஆளு.
அன்பளிப்பு தான் காது இல்ல. ஆனந்த அன்பளிப்பு தான்.
பூஞ்சிட்டு மாட்டிற்கு முதல் பரிசு 6005 வழங்கி சிறப்பித்திருக்கிற தோழர் நந்தன் அவர்களும் காவண்ணா கணேஷ்குமார் BSc BEd அவர்களை பொன்னாடை பொருத்தி மரியாதை செய்யப்படுகிறது.